சந்தானம் நடிக்கும் டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் படக்குழுவினரின் பத்திரிகையாளர் சந்திப்பு நிஹாரிகா என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் தி ஷோ பீப்பிள் பேனரில் நடிகர் ஆர்யா வழங்க சந்தானம் நடிப்பில் உருவாகி வரும் டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் திரைப்பட பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இந்த படம் மே பதினாறாம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியிடப்படுகிறது. டிடி ரிட்டர்ன்ஸ் இயக்கிய எஸ் பிரேம் ஆனந்த் இயக்கத்தில் உருவாகியுள்ள இப்படத்தில் சந்தானம், கீதிகா திவாரி, செல்வராகவன், கௌதம் வாசுதேவ் மேனன், நிழல்கள் ரவி, மொட்டை ராஜேந்திரன், மாறன், கஸ்தூரி, ரெடின் கிங்ஸ்லி, யாஷிகா ஆனந்த் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஒளிப்பதிவு தீபக்குமார் பதே, இசை ஆஃப்ரோ, படத்தொகுப்பு பரத் விக்ரமன், கலை இயக்கம் இ ஆர் மோகன். இந்த பட பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்தானம், ஆர்யா, இயக்குனர் பிரேம் ஆனந்த் கலந்து கொண்டனர். இயக்குனர் பிரேம் ஆனந்த் கூறுகையில், சந்தானமும் ஆர்யாவும் என் நண்பர்கள். அவர்களுடைய நட்பு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது. இப்படத்தை தொடங்கும் போது சந்தானிடம் நான் கடுமையாக உழைத்து இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றுகிறேன் என்று சொன்னேன். படத்தின் முழு பணிகள் முடிந்து வெளியீட்டுக்கு தயாராக இருக்கிறது. இரண்டு இயக்குநர்கள் கௌதம் வாசுதேவ் மேனன், செல்வராகவன் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இது ஒரு சாதாரண ஹாரர் படம் இல்லை, இது ஒரு பேண்டசி உலகம். இது ரசிகர்களுக்கான சம்மர் ட்ரீட்டாக இருக்கும். உங்கள் ஆதரவை வேண்டுகிறேன். நடிகர் ஆர்யா கூறுகையில், டிடி ரிட்டர்ன்ஸ் படம் எனக்கு பிடித்த படம். அந்த படத்தில் இருந்த காமெடியை பிரேம் நன்றாக எடுத்து இருந்தார். Devils double next level concept என்னை கவர்ந்தது. ஒரே படத்தில் கேரக்டர்கள் டிரான்ஸ்போர்ட் ஆகுற மாதிரி சந்தானமும் பிரேமும் சேர்ந்து சிறப்பாக பண்ணிருக்காங்க. இது சிறந்த பொழுதுபோக்கு படம். இதன் அடுத்த பாகத்துக்கும் நாங்கள் வேலை செய்வோம். நடிகர் சந்தானம் கூறுகையில், இந்த படம் எனக்கு மிக முக்கியமான படம். ஆர்யா ஒரு நாள் என்னிடம் காமெடி இல்லாமல் இருக்கு ஏன் என்று கேட்டார். அப்போது என் நிலையை பகிர்ந்தேன். அதற்கு அவர், இந்த படத்தில் முழுமையாக இறங்கிச் செய், பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். இப்படத்தில் கதை, திரைக்கதை, காமெடி அனைத்தும் நன்றாக இருக்கும். இயக்குனர் பிரேம் ஆனந்த் ஒரு கிறிஸ்டோபர் நோலன் மாதிரி கஷ்டமான விஷயங்களை சுலபமாக சொல்லக்கூடியவர். இந்த படம் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல காமெடி ட்ரீட்டாக அமையும். Devils double next level May பதினாறாம் தேதி திரையரங்குகளில் வெளியிடப்படுகிறது.